மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் SDPI சார்பாக ரமலான் மாதத்தில் மேற்கொள்ளப்படும் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் திரு முகமது ரஃபி தலைமையில் இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் திரு எஸ் பவுன்ராஜ், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக மாவட்ட துணை செயலாளர் திரு ஜே ஜே ராஜ்குமார் மற்றும் திரு முகமது நப்பர், தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர் திரு சி எஸ் குட்டிகோபி உள்ளிட்ட கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டதோடு அனைத்து சமயத்தை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி குறித்து நம்மிடம் பேசிய SDPIயின் மாவட்ட தலைவர் திரு முகமது ரஃபி, நோன்பு துறக்கும் நிகழ்வு சமூக நல்லிணக்கத்திற்கான ஒரு நிகழ்வாகவே நடந்தது என்று நம்மிடம் தெரிவித்தார்.
ஒட்டுமொத்த மக்களையும் அரவணைத்து இந்த இப்தார் நிகழ்ச்சியை நடத்துகிறது. இந்த இப்தார் நிகழ்ச்சிக்கு அதனால் தான் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி என்று பெயர் சூட்டப்பட்டு அனைத்து மக்களும் கூப்பிட்டு இந்த இப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறோம்.